Galaxy export zone உங்கள் கிருஷ்ணன். எக்ஸ்போர்ட்ல வத்தல் வடகம் ஏற்றுமதி பத்தி சில விஷயங்களை பார்க்கலாம். முழுமையான இன்ஃபர்மேஷன்ஸ் எங்களுடைய யூடியூப் சேனல் Galaxy Export ஜோன்ல இருக்கு, போய் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மிக முக்கியமான வீடியோஸ்லாம் உங்களுக்கு வந்து சேரும். ஓகே, ஸோ இந்த வத்தல் வடகம் வந்து நம்ம தமிழ்நாடை பொறுத்தளவில் மதுரை, திருச்சி, ஈரோடு, கரூர், தஞ்சாவூர், திருநெல்வேலி, சென்னை ஆகிய மாவட்டங்கள்ல அதிகமான உற்பத்தியும் தயாரிப்பு தொழில் நிறைய நடக்குது. ஸோ இது இங்க மாவட்டத்தில் இருக்கிறவங்க இந்த வத்தல் வடகம் எக்ஸ்போர்ட்ல ஈடுபடலாம். 30க்கும் மேற்பட்ட வெரைட்டிஸ் வந்து மோர் வத்தல், மாங்காய் வத்தல், மிளகு வத்தல், வெண்டைக்காய் வத்தல், இந்த மாதிரி நிறைய வத்தல் ஐட்டம்ஸ் வந்து பல நாடுகளுக்கு அனுப்பிக்கிட்டு இருக்காங்க. USA, UK, African countries, Malaysia, Singapore, மாலத்தீவு, ஆஸ்திரேலியா, ஸ்ரீலங்கா, கனடா நாடுகளுக்கு அதிகமாக அனுப்பிக்கிட்டு இருக்கோம். குவாலிட்டி ரொம்ப முக்கியம். மகளிர் குழுவில் இருக்கிறவங்க, உமன் ஆண்டர்பிரனர்ஸ் இதில் ஈடுபடலாம். இந்த பிசினஸ் சம்பந்தமான லைசன்ஸ் ப்ராசஸ், ஆலோசனை, பயிற்சி தேவைப்பட்டால் எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. தேவையான விஷயங்களை அனைத்தும் செய்து கொள்ளலாம். நன்றி.